ஓம் நமச்சிவாய. அன்பர்களே, 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சிக்கு பிறகு கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய கிரகங்களின் ராசி கட்டங்களை இவ்விடத்தில் கொடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்முடைய Sunlight Astro YouTube channel வழியாக நம்முடைய பதிவுகளை பார்த்த அன்பர்கள் சில பேர் அவர்களுடைய சந்தேகங்களை, அவருடைய வாழ்க்கை சந்தேகங்களையும் ஜாதக சந்தேகங்களையும் நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு தற்போது பதிலளிக்க நாங்கள் தயாராகி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் சில கேள்விகளுக்கு இந்த பதிவில் நான் பதிலளிக்கப் போகிறேன். சொல்லுங்கம்மா, உங்கள் கேள்வி என்ன?
ஐயா, நான் ரிஷபராசி. எனக்கு 20 வயசு ஆகுது.
ம். ஆ.
இராணுவத்தில் இணைய முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
ம்.
இந்த வருட சனி பயிற்சிக்கு பிறகு அது நடக்குமா சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
அந்த கேள்வி கேட்டவங்க ஆணா பெண்ணாம்மா?
ஆண் சார்.
Very good. ரிஷபராசிக்காரங்க கேள்வி கேட்டிருக்காங்க. காலபுருஷ தத்துவப்படி மேஷராசிக்கு அடுத்த ராசி இரண்டாம் ராசி ரிஷபராசி. தற்போது குரு ஜென்மத்தில் இருக்கிறார். சனி பகவான் தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் 11இல் இருக்கிறார். அவர் கேட்டிருப்பது இராணுவத்தில் சேர முடியுமா முடியாதா என்பது. இராணுவத்தில் சேர்வதற்கு குரு செவ்வாய் இரு கிரகங்களும் பலமாக இருக்க வேண்டும். குரு ஜென்மராசியில் இருக்கிறார். இருந்தாலும் அது சுக்கிரனுடைய வீடு என்பதால் சற்று பலம் குறைவுதான். அதே வேளையில் செவ்வாயாகப்பட்டவர் சனி பெயர்ச்சி முடிந்து நான்காவது நாளில் 3/4/2025 அன்று கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவ்விடத்தில் நீச்சமடைகிறார். ரிஷபராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய். அதே வேளையில் 10ஆம் அதிபதி 9 10ஆம் அதிபதி ரிஷபராசிக்கு 9 10ஆம் அதிபதி தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடத்தில் போய் அமர்கிறார். அதை தவிர குரு பகவானும் சனி பெயர்ச்சி முடிந்த அடுத்த 2 மாதத்தில் குரு பகவானும் ஜென்ம ராசியிலிருந்து பயிற்சி அடைந்து இரண்டாம் இடத்திற்கு வருகிறார், மிதுன ராசிக்கு வருகிறார். அவ்விடத்திலிருந்து தன்னுடைய 9ஆம் பார்வையாக கும்பராசியை பார்க்கிறார். அந்த கும்பராசி ரிஷபராசிக்கு 10ஆம் இடம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம். எனவே இந்த முயற்சி செய்து கொண்டு இருக்கிற நபருக்கு வயது 20 வயதாகிறது. ரிஷபராசி என்று சொல்லும் பொழுது அநேகமாக அவர் தற்போது ராகு திசையில் இருக்கலாம். என்னுடைய கணிப்பின்படி அவருக்கு ராகு திசை நடந்து கொண்டிருக்கும். கார்த்திகை நட்சத்திரமாக இருந்தால் அவர் பிறந்த போது சூரியனுக்கு ஒப்பான சூரிய தசையில் இருப்பு இருந்திருக்கும், அல்லது ரோஹி நட்சத்திரமாக இருந்தால் சந்திரனுடைய இருப்பு இருந்திருக்கும், மிருகசீரிஷமாக இருந்தால் செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருப்பு இருந்திருக்கும். எப்படி இருந்தாலும் அவர் 20 வயது என்று சொல்லியிருக்கிறார். எனவே கண்டிப்பாக அவர் ராகு தசையில் சம்பந்தப்பட்டிருப்பார். தற்போது கோச்சார ரீதியாக ராகு பார்த்தீர்களானால் இந்த ராசிக்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சனி பகவானுடன் இணைந்து காணப்படுகிறார். எனவே அவர் கேட்டிருக்கிற கேள்வி, மிலிட்ரியில் சேர முடியுமா, டிஃபென்ஸ் மிலிட்ரி போன்ற விடத்தில் கேட்டிருக்கிறார். அநேகமாக இந்த குரு பயிற்சியானது மே மாத இறுதியில் குரு பயிற்சி நடக்கிறது. இந்த குரு பயிற்சியானது மிதுனராசிக்கு வருகிறது. அந்த குரு பயிற்சியானது மிதுனராசிக்கு வந்த பிறகு, குரு மிதுனராசிக்கு வந்த பிறகு தன்னுடைய 9ஆம் பார்வையாக ரிஷபராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால், அதே தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவான் 11இல் இருப்பதாலும் அநேகமாக ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 4 மாதத்தில் கண்டிப்பாக அவருக்கு அந்த எந்த இன்டர்வியூவாக இருந்தாலும் அந்த இன்டர்வியூவில் சக்ஸஸ் ஆகிடுவார். எக்ஸாமினேஷன், ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருந்தாலும் பாஸ் பண்ணிவிடுவார். கண்டிப்பாக உறுதியாக இந்த 2025ஆம் ஆண்டுக்குள் ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக அவருக்கு இது போன்ற மிலிட்ரியில் அவருக்கு கிடச்சிரும் அப்படின்ட்டு என்னுடைய பதில். அடுத்தது,
ஐயா, நான் மிதுன ராசி, பார்ட்னர்ஷிப் தொழில் செஞ்சுட்டு வரேன். இந்த சனி பயிற்சிக்கு பிறகு அந்த தொழிலில் ஏதாவது பாதிப்பு வருமா, இல்லை நன்றாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
மிதுன ராசிக்காரங்களா அவங்க?
ஆமாம் சார்.
மிதுன ராசி. மிதுனராசிக்காரர்களுக்கு பொதுவாக பார்ட்னர்ஷிப் தொழில் என்பது பொதுவானது. நான் சொல்வது பொதுவாக மிதுனராசிக்காரர்களுக்கு பார்ட்னர்ஷிப் தொழில் செய்தால் கண்டிப்பாக அவர்கள் நன்றாகவே நடத்துவார்கள். லாபம் அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் தொழில் என்பது ஓகே, தனிப்பட்ட ஜாதகத்தில் இவருடைய பார்ட்னருடைய நிலவரம் குறித்து நாம் பதில் சொல்ல வேண்டும். இருந்தாலும் அவர் கேட்டிருப்பது சனி பெயர்ச்சிக்கு பிறகு பார்ட்னர்ஷிப் தொழிலில் ஏதாவது பங்கம் வருமா, பிரச்சனை வருமா, பிரிவினை வருமா, நன்றாக இருக்குமா என்று கேட்டிருக்கிறார். இதை பார்த்து விடலாம். மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில், கர்மஸ்தானத்தில் 10ஆம் இடத்தில் சனி பகவான் செல்கிறார். அந்த 10ஆம் வீட்டில் மொத்தம் 6 கிரகங்கள் இணைகிறது சனி பெயர்ச்சி நடக்கும் தினத்தன்று. அதை தவிர குரு பெயர்ச்சி முடிந்து குரு பெயர்ச்சியாகி மிதுனராசிக்கு ஜென்ம குருவாக வருகிறார். அது ஒரு வருடம் இருக்கும். 2025ஆம் ஆண்டு முழுவதுமே முடிந்து அடுத்த வருடம் 2026 ஏப்ரல் வரையில் கிட்டத்தட்ட குரு இங்கே தான் இருப்பார், ஜென்மத்தில் இருப்பார். ஜென்ம குரு வனவாசம்னு சொல்லுவாங்க. ஜென்ம குரு வந்தாலே அது வனவாசத்துக்கு இணையான சில விஷயங்களை செஞ்சிடும். அதுலேயும் மிதுனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 7 குடையவன், 10ஆம் வீட்டுக்குடையவன். 7 என்பது கணவன் மனைவி ஸ்தானம் மட்டுமல்ல, களத்திர ஸ்தானம் மட்டுமல்ல, பார்ட்னர்ஷிப் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் பார்ட்னரை பற்றி குறிப்பிட வேண்டுமென்றால் 7ஆம் இடத்தையும் பார்க்க வேண்டும், 10ஆம் இடத்தையும் பார்க்க வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்போது 7ஆம் இடத்ததிபதி குரு, 10ஆம் இடத்ததிபதி குரு, இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியான ஆதிபத்தியத்துக்கு இணையான அதிகாரியான குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வருகிறார். எனவே சற்று கடினம்தான். ஜென்ம ராசிக்கு குரு வருவதால் இவர் மிதுனராசியாக இருப்பதாலும் அவருடைய பார்ட்னர் எந்த ராசியாக வேணாலும் இருக்கட்டும், இவருடைய ஜாதகப்படி பார்க்கும்பொழுது கோச்சார பலன் ரீதியாக பார்க்கும்பொழுது இந்த மிதுனராசிக்காரருக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை காத்திருக்கிறது பார்ட்னர்ஷிப் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு. அது எந்த வகையில் பிரச்சனை வரும் என்பது அவரவருடைய ஜாதகத்தை பொறுத்து, அவரவர்கள் செய்கின்ற தொழிலை பொறுத்து, அவரவருடைய பார்ட்னர் ஜாதகமும் இவருடைய ஜாதகம் இணைவை பொறுத்து இந்த 2025ஆம் ஆண்டு இறுதியில் இருக்கலாம் அல்லது 2026ஆம் ஆண்டு ஆரம்பத்தில் கூட இருக்கலாம். ஆனால் இவருக்கு என்ன பதில் சொல்ல வருகிறேன் என்றால், ஜூன் மாதத்துக்கு பிறகு ஒரு வருடம் வரை 2025 ஜூன் மாதத்திலிருந்து 2026 ஜூன் மாதம் வரை பார்ட்னர்ஷிப் தொழில் உடைந்து விடாமல் கலைந்து விடாமல் பார்த்து கொண்டாரானால் பார்ட்னர்ஷிப் தொடரும். ஒருவேளை 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கு பிறகு பார்ட்னர்ஷிப் தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால், இருவருக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் கண்டிப்பாக பிரிந்து விடுவார்கள். இந்த ஜாதகர் மிதுனராசி ஜாதகர் தனிப்பட்ட முறையில் தொழில் செய்ய வேண்டிய கட்டாயம் வரும். இதுதான் என்னுடைய பதில். வேற அடுத்த கேள்வி.
கடகராசி காதலிச்சு கொண்டிருக்காங்களாம். அவங்க திருமணம் நடக்குமா இல்லை பிரச்சனையில் முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
எப்போ?
இந்த வருஷம்.
இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு. ஓகே, 2025ஆம் ஆண்டு. அதே நேரத்தில் சனி பெயர்ச்சி வேறு வருது, அந்த பயமும் வந்திருக்கும்.
ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு இப்போ அவங்க நடந்துட்டு இருக்கிறது தான் வந்து அஷ்டம சனி. கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்கு இப்போது. அநேகமாக இப்போ தான் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் கண்டிப்பாக. அதனால தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஓகே, நம்ம பதில் சொல்லுவோம். கடகராசிக்காரர்கள் காதல் மன்னர்கள் என்றே சொல்லலாம். அப்படி பார்க்கும்பொழுது கடகராசிக்காரர் வந்து காதலிச்சுக்கிட்டு இருக்காரா, அதுவும் அஷ்டம சனியில் காதலிக்கிறாரா? Okay okay.
கடகராசி 2-3 மாதங்கள் இருக்கு. பிப்ரவரி, மார்ச் மாதத்தை கடக்கணும். ஓகே, 3 மாதத்தில் ஒன்றும் பிரச்சனை பெரிதளவு வராது. இவர்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் வராது. 3 மாதத்தில் பிரச்சனைகள் எதுவும் வராது காதலிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, கடகராசிக்காரங்களுக்கு. அதற்கு பிறகு கூட குரு பகவான் பயிற்சி அடைஞ்சு 12ஆம் வீட்டுக்கு வராரு. பாக்கியஸ்தானத்துக்கு பார்வை, குரு பகவான் 8ஆம் வீட்டுக்கு பார்வை. ஓகே, கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையில் சுக்கிரன் உச்சமடைகிறார் சனி பெயர்ச்சி தினத்தன்று. அதாவது இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிக் கொள்கிறேன். கடகராசிக்காரருக்கு காதலில் இருப்பவருக்கு அந்த காதல் திருமணத்தில் முடியுமா, தோல்வியில் முடியுமா, எப்பொழுது திருமணமாகும், பிரச்சனை வருமா கேட்டிருக்காரு. அவர்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். கடகராசிக்காரர் ஒருவர் கேட்டிருக்கிற கேள்விக்கு கண்டிப்பாக அவருக்கு பிரச்சனை என்று ஒன்று வந்தால், தற்போதைய பிரச்சனையில் தான் அவர் இருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். அவர் நடந்து கொண்டிருப்பது அஷ்டம சனி. இப்போ லவ் சப்ஜெக்டில் இருக்கார், காதலித்துக்கிட்டு இருக்கார். ஒருவேளை இவர் ஆணாக இருந்தால் பொண்ணு வீட்டில் ப்ரெஷர் வந்திருக்கும், கல்யாணம் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி, இது மாதிரி ஏதோ ஒரு சிக்கல்கள் இருக்கிறார், பிணைக்கில் இருக்கிறார் அவர். அதை இந்த கேள்வி கேட்டிருக்கிற இந்த கடகராசி அன்பர் குறைந்தபட்சம் இந்த 3 மாதம் தாக்கு பிடிக்க வேண்டும். மார்ச் மாதம் வரையில், தற்போது ஜனவரி தான் நடக்கிறது, மார்ச் மாதம் வரையில் கண்டிப்பாக நான் உத்தரவாதம் தர முடியாது. மார்ச் மாதத்துக்கு பிறகு, சனி பெயர்ச்சிக்கு பிறகு சனியாகப்பட்டவர் அஷ்டம சனியாக இருந்து விலகி 9ஆம் வீட்டுக்கு சென்று விடுகிறார். அவருடைய 7ஆம் பார்வையாக கடகராசிக்கு 3ஆம் இடத்திற்கு சனி பகவானுடன் பார்வை கிடைக்கிறது. தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு பார்வை கிடைக்கிறது சனி பெயர்ச்சிக்கு பிறகு. அப்போது தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு சனி பகவான பார்வை கிடைச்சா, இத்தனை நாட்கள் மார்ச் மாதம் வரையில் நடந்து கொண்டிருந்த சனி பகவானின் கெடுபலன்கள் அப்படியே மாறி சுப பலன்களாக வந்துவிடும் கடகராசிக்காரர்களுக்கு. காதலிப்பவர்களுக்கு எவ்வளவு தைரியம் தேவையோ அதே போல் திருமணம் செய்து கொள்வதற்கும், அந்த காதலில் இறங்கி திருமணம் செய்து கொள்வதற்கும் தைரியம் வேண்டும். அந்த தைரியமாகப்பட்டது சனி பெயர்ச்சிக்கு பிறகு சனி பகவானால் கடகராசிக்கு 3ஆம் இடமான தைரிய வீரியஸ்தானத்துக்கு சனி பகவானின் பார்வை கிடைப்பதால் சனி பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பாக இவர்களுடைய காதல் வெற்றி பெறும்.
காதலில் திருமணம் கண்டிப்பாக செய்து கொள்வார்கள், வெற்றியும் அடைவார்கள், திருமணம் முடித்து விடுவார்கள். இதுதான் நான் அவர்களுக்கு கொடுக்கின்ற பதில். இறுதியான கொஸ்டின் ஏதாவது இருக்காமா?
ஆமாம் சார். ஐயா, நான் கன்னிராசி, எனக்கு 27 வயசு ஆகிறது. திருமணமாகி 7 வருஷம் ஆகுது சார். குழந்தை இல்லை. இந்த வருட சனி பயிற்சிக்கு பிறகு அந்த வரம் கிடைக்குமா சார், கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
குழந்தை பாக்கியத்தை பற்றி கேட்டிருக்காங்களா?
ஆமாம் சார்.
எத்தனை வருஷம் ஆகுது அவங்க கல்யாணம் ஆகி?
7 வருடம்.
கன்னிராசிக்காரர்.
ஆமாம்.
ஆனா பெண்ணான்னு சொல்லலையா?
பெண் சார்.
ஓ, கேட்டிருக்கிறது பெண் கேட்டிருக்காங்க. ஓ, ஒரு பெண் ராசி அன்பர், சொல்லப்போனால் அவர் கன்னிராசி, திருமணமாகி 7 வருடங்கள் ஆகிறதுன்னு சொல்கிறாங்க. கன்னிராசிக்காரர், ஜென்மராசியில் கேது, 7இல் ராகு. கண்டிப்பாக அவர் கேட்கின்ற கேள்வியில் நியாயம் இருக்கிறது. இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகுதான் இவருக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். முதல் விஷயம், இந்த ஜென்மத்தில் கேதுவும் 7ஆம் இடத்தில் ராகுவும் இருப்பது மிகப்பெரிய இடையூறு குழந்தை வரம் கிடைப்பதற்கு. இது முதல் பதில் அவருக்கு கேட்டிருக்கிற கேள்விக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? கன்னிராசியில் பிறந்த பெண் ஒருவர் திருமணமாகி 7 வருடம் ஆகிறது, குழந்தை பாக்கியம் கிட்டவில்லை, இனியாவது கிட்டுமா இந்த சனி பயிற்சிக்கு பிறகு 2025ஆம் ஆண்டு? இதுதான் அவருடைய கேள்வி. முதலில் இந்த கேது ராகு கேது பயிற்சி அடைந்து கேது ஆகப்பட்டவர் 12ஆம் இடத்திற்கும் ராகுவாகப்பட்டவர் 6ஆம் இடத்திற்கும் வருவார். அதற்கு அடுத்தாற்போல் இந்த கன்னிராசிக்கு 10ஆம் இட 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு வர வேண்டும். குருதான் புத்திரகாரகன். புத்திர காரகனே தவிர புத்திர ஸ்தானாதிபதி கிடையாது. கன்னிராசிக்காரர் புத்திர ஸ்தானாதிபதி சனி பகவான். அவர் நன்றாகவே இருக்கிறார். ராசிக்கு 7ஆம் இடத்தில் ஜென்ம ராசிக்கு பார்வை. ஆனால் இந்த காரகத்துவம் பெற்ற புத்திர பாக்கியத்தின் காரகத்துவம் பெற்ற குரு பகவான் 10ஆம் வீட்டிற்கு வந்த பிறகு அவருடைய 7ஆம் பார்வையாக கன்னிராசிக்கு 4ஆம் வீட்டை பார்வையிடுகிறார். அப்பொழுது என்றால் என்ன சொல்ல வேண்டும் என்றால் இவருக்கு பதிலாகப்பட்டது, குரு பெயர்ச்சிக்கு பிறகு வருகின்ற மே மாத இறுதியில் நடைபெறப் போகின்ற குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக குரு பார்வை 4ஆம் இடத்திற்கும் புத்திர காரகனுடைய பார்வை சுகஸ்தானத்திற்கும் புத்திர ஸ்தானாதிபதியான சனி பகவான் 10ஆம் வீட்டில் 7ஆம் வீட்டில் அமர்ந்து ஜென்ம ராசியை கன்னிராசியை பார்வையிடுவதால் கண்டிப்பாக இவருக்கு ஜூன் மாத 1ஆம் தேதிக்கு பிறகும் டிசம்பர் மாதத்திற்குள் 6 மாதத்திற்குள் கண்டிப்பாக இந்த குழந்தை வரம் அவருக்கு கிட்டிவிடும். குழந்தை பாக்கியம் கிட்டிவிடும். அடுத்த வருஷம் தங்கள் கையில் குழந்தை இருக்கும், சந்தேகமில்லை.
வேறு ஏதாவது கேள்வி இருக்காமா?
இல்லை சார், அவ்வளோதான்.
சந்தோஷம். அன்பர்களே, நம்முடைய இந்த Sunlight Astro யூடியூப் சேனல் வழியாக அன்பர்கள் கேட்ட கேள்விக்கு நான் முடிந்தளவு என்னுடைய தெளிவான விளக்கமான பதில்களை தந்திருக்கிறேன். அவ்வாறு கேள்வி கேட்ட அன்பர்கள் இந்த பதிவிலிருந்து தங்களுடைய கேள்விகளுக்கு தகுந்த பதில் கிடைத்திருக்கிறது என்பதை கொடுத்திருக்கிறேன் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கேள்விகளை கேட்ட அன்பர் இந்த பதிவை பார்த்து தங்களுக்கு உண்டான பதில்களை தெரிந்து கொள்ளவும், தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.